அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு. கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன? விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு கடைசி வாரமான ஜன் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் உங்களுடைய வாழ்வில் முடிவுக்கு வரப்போகும் பரதேச வாழ்க்கை. அதாவது இந்த வாரம் உங்களுக்கு நல்ல காலம் பிறக்கக்கூடிய ஒரு தருணமா அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அந்த வகையில மேலும் இந்த வாரத்துல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும், கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் சுக்கிரன் புதன் வக்ர இயக்கத்திலும், தனுசு ராசியில் சூரியனும் செவ்வாயும், கும்பத்தில் சனி பகவானும், மீனத்தில் ராகுவும் சஞ்சரிக்கிறாங்க. இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக விருச்சிக ராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அந்த வகையில விருச்சிக ராசி சேர்ந்த விசாகம் நான்காம் பாதம் முதல் அனுஷம் கேட்டை வரை உள்ள நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான சாதகங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தினுடைய ஆரம்பத்திலேயே ஏழுக்குரிய சுக்கிரன் உங்களுடைய ராசியிலேயே வந்து அமர்கிறாருங்க. ஏழாம் ராசியை பார்க்கிறாரு. எனவே கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டு வந்த சண்டை சச்சரவுகள், கருத்து வேறுபாடுகள் அனைத்துமே நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரமா அமைஞ்சிருக்குதுங்க. அதே மாதிரி விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னாம் இடத்தில் கேது பகவான் உலாவுவதால உடல் ஆரோக்கியம் மேம்பட இருக்குதுங்க. மருத்துவ செலவுகள் குறைய இருக்குது. ஆன்மீக பயணம், தெய்வ தரிசனம் கிடைக்க இருக்குதுங்க. முக்கியமான பல கிரக நிலைகள் எதிர்மறை நிலையில் இருப்பதால எல்லா விஷயத்திலும் முன்னெச்சரிக்கையோடு இருங்க. செவ்வாய் லாபாதிபதி புதனோடு கூடி ராசியிலேயே வீற்றிருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும். இதனால எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குது. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் உங்களுக்கு சிறப்பான பலன்களை தரக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. இதனால உங்களுக்கு செல்வாக்கு மிக்க நண்பர்களை நீங்க இந்த வாரத்தில் சந்திக்க இருக்கீங்க. இதனால் உங்களுடைய குடும்ப பொருளாதார நிலை மேன்மை அடையக்கூடிய ஒரு தருணமா இந்த அடுத்த ஏழு நாட்கள் அமைஞ்சிருக்குதுங்க. அது மட்டும் இல்லாம விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதனான செவ்வாய் ஜென்ம ராசியில் அமர்ந்திருப்பது எதிர்பாராத பல முன்னேற்றங்களை ஏற்படுத்தினாலும் கூட உஷ்ண சம்பந்தமான பிணிகள், சர்ம உபாதைகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் அதிகம் இருக்குதுங்க. இது மாதிரியான நேரங்கள்ல உடலில் உஷ்ணத்தை அதிகரிக்கக்கூடிய உணவுப் பொருட்களை தவிர்த்து விடுவது மிக மிக நல்லதுங்க. அதிக அலைச்சலும் சிறு விஷயங்களுக்கும் கூட அதிக பிரயாத்தனம் பிரயாசை தேவைப்படுங்க. குரு பகவான் இந்த வாரம் முழுவதுமே அனுகூலமாக இல்லைங்க. இருந்தாலும் சுக்கிரன் சுபபலம் பெற்றிருக்கிறாருங்க. பண வசதி நன்றாகவே இருக்குங்க இந்த வாரத்துல. ஒருவேளை உங்களுக்கு பழைய கடன்கள் இருந்தாலும் அவற்றை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமைய இருக்குது. விருச்சிக ராசினியர்கள் மன நிம்மதி பெறக்கூடிய ஒரு வாரமாகவும் இந்த வாரம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய ராசி பிரகாரம் உங்களுடைய ராசிக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானமான மீனத்தில் ராகு நிற்பதால குழந்தைகளுடைய ஆரோக்கியம் பாதிக்கப்படக்கூடுங்க. அதனால் அவர்களுக்கு சிறு உடல் உபாதை என்றாலும் கூட உடனே மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது மிக மிக நல்லதுங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் சனியினால் அளவோடு நன்மைகள் ஏற்பட இருக்குது. லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேதுவினுடைய சக்தியினால எதிர்பாராத இடங்களிலிருந்து பண உதவி உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க. புத்திரஸ்தானத்திற்கு தோஷம் ஏற்பட்டுள்ளதால கருவுற்றிருக்கும் பெண்மணிகள் ஜாக்கிரதையாக இருப்பது அவசியங்க. சுக்கிரன் சுபபலம் பெற்றிருப்பதால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நிகழ இருக்குதுங்க. திருமணம் சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொண்டு வரும் விருச்சிக ராசினருக்கு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வரன் அமைய இருக்குதுங்க. அதே மாதிரி உறவினர்களிடையே ஒற்றுமை நிலவ இருக்குது. காரண உத்தியோக காரணமாகவோ அல்லது மற்ற காரணங்களுக்காகவோ குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்தவர்கள் ஒன்று சேரக்கூடிய தருணமாகவும் அமைஞ்சிருக்குதுங்க. பூர்வீக சொத்து சம்பந்தமான வழக்குகள் இருந்துச்சு அப்படின்னா அந்த வழக்குகள்ல சாதகமான தீர்ப்பினை இந்த வாரத்துல நீங்க எதிர்பார்க்கலாங்க. உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு தருணமா இந்த வாரம் அமையிருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு சனி பகவான் அர்த்தாஷ்டக ராசியான கும்பத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறாருங்க. ராகுவும் அவ்வளவு சாதகமாக இல்லைங்க. ராகுவினால் ஏற்படும் தோஷத்தை குரு குறைத்து விட்டாலும் கூட தோஷம் தோஷம் தாங்க. ஆதலால் அன்றாட பணிகளில் நீங்கள் கவனமாக இருப்பது மிக மிக அவசியங்க. சக ஊழியர்களுடன் அனுசரித்து நடந்து கொள்வது மிக மிக நல்லது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த வாரத்தில் பணிச்சுமை என்பது சற்று அதிகமாக தாங்க இருக்கும். அது பற்றி எதுவும் பேச வேண்டாங்க. இந்த வார கிரக நிலைகளின் படிமே உங்களுக்கு பொறுமை நிதானம் மிக மிக அவசியங்க. இப்போது வளைந்து கொடுத்தால்தான் நாளை விரைவில் நிமிர்ந்து கொள்ளலாம். இத்தகைய தருணங்கள்ல நீங்கள் பொறுமையாகவும் நிதானமாகவும் உணர்ச்சி வசப்படாமல் செயல்படுவது மிக மிக நல்லது. குறிப்பா விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்கள், அலுவலக ஆவணங்களை கையாள்பவர்களும் பணப்பொறுப்பில் உள்ளவர்களும் மேலும் அதிக ஜாக்கிரதையோடு இருப்பது அவசியம் என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு தெளிவுபடுத்துதுங்க. விருச்சிக ராசியை சேர்ந்த தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சந்தை நிலவரத்திற்கு ஏற்ப உங்களுடைய உற்பத்தியை வைத்துக் கொள்வது நல்லதுங்க. போட்டிகள் சற்று கடுமையாக இருந்தாலும் கூட நஷ்டம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்பதை கிரக நிலைகள் உறுதியளிக்குது. வரவேண்டிய பழைய பாக்கிகள் வசூலாகுங்க. நிதி நிறுவனங்களுடைய ஆதரவும் உதவியும் உங்களுக்கு இந்த வாரத்தில் விரைவில் கிடைக்க இருக்குதுங்க. பங்குதாரர்களிடையே ஒற்றுமை நிலவ இருக்குது. அளவோடு தொழிலை அபிவிருத்தி செய்து கொள்ளலாங்க. சில்லறை வியாபாரிகள், நடைபாதை விற்பனையாளர்கள் ஆகியோர்களுக்கும் கூட லாபகரமான ஒரு வாரமாக தான் இந்த வாரம் அமைய இருக்குதுங்க. இந்த லாபகரமாக அமையும் பட்சத்தில் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற்று தொழில் மற்றும் வியாபார அபிவிருத்தி சம்பந்தமான முயற்சிகளை மேற்கொள்ள சிறந்த ஒரு காலகட்டமா இந்த வாரம் அமைஞ்சிருக்குது. விருச்சிக ராசியை சேர்ந்த கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி ஏழாம் மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அனைவரும் சுபபலம் பெற்று சஞ்சரிப்பதால வாய்ப்புகளுக்கு எந்த ஒரு குறையும் இருக்காதுங்க. வருமானமும் உயர இருக்குது. மக்களிடையேயான அமோக வரவேற்பு உற்சாகத்தை அளிக்குங்க. குறிப்பாக திரைப்பட நடிகர்கள், நடிகைகள், விநியோகஸ்தர்கள் ஆகியோருக்கு லாபகரமான ஒரு மாதமாக தான் வாரமாக தான் இந்த வாரம் அமைஞ்சிருக்குது என்பதை கிரக நிலைகள் தெளிவாக எடுத்துக்காட்டுது. விருச்சிக ராசியை சேர்ந்த மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூணு எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் கிரகநிலைகள் அவ்வளவு அனுகூலமாக இல்லைங்க. ஆனா அதற்கு பிறகு கிரகநிலைகள் சாதகமாக இருப்பதால படிப்பில் ஏற்பட்டு வந்த தடை தடைகள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க. முதல் மூன்று வாரங்கள் என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்கள் சந்தித்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத முன்னேற்றம் உங்களுக்கு கல்வி ரீதியாக ஏற்பட இருக்குது. ராசியை சேர்ந்த விவசாயத்துறையினருக்கு உடல் ஆரோக்கியம் நல்ல ஒரு அபிவிருத்தி அடையுங்க. வயல் பணிகளில் உழைப்பு சற்று அதிகமாக இருந்தாலும் அதற்கேற்ற லாபமும் கிடைக்க இருக்குதுங்க. இதனால் உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெற இருக்கிறீங்க. அதே மாதிரி நவீன விவசாய வசதிகளும் உங்களுக்கு கிடைக்க இருக்கு என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் தெளிவாகவும் உறுதியாகவும் எடுத்துக்காட்டுதுங்க. விருச்சிக ராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை உள்ள அடுத்த ஏழு நாட்கள் என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது நாளில் சனி, ஆறில் குரு, ராசியில் வக்ர புதன் என கிரக நிலைகள் உங்களுக்கு அனுகூலமாக இல்லை என்பதை தெரிந்து கொண்டு செயல்படுங்க. தேவையற்ற முதலீடுகளுக்கோ ஒப்பந்தங்களோ இப்போது இருக்கக்கூடாதுங்க. பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்குது. கைப்பணம் கரையுங்க. கவனம் சிதறினால் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுவிடும். அதனால் சற்று எச்சரிக்கையோடு இருப்பது விருச்சிகராசினியர்களுக்கு மிக மிக அவசியங்க. விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ற என்று பார்க்கும்போது வராகி அம்மனை வணங்குங்க. பஞ்சமி பூஜையை செய்ய பற்பல நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.